அம்மா, நான் வேணா போய் ஆட்டோ கூட்டிட்டு வரட்டுங்களா?
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். உங்களுக்கு எதுக்கு சிரமம்? நானே ஆட்டோ பிடிச்சி போயிடுறேன்.
சரிம்மா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, அப்புறமா போலாம். என்னம்மா இந்த படத்தை இப்படி பார்த்துட்டு இருக்கீங்க?
இது
இது நம்ம தேவையாவோட அத்தையும் மாமாவும்.
அப்போ நான் தேடி வந்த சொந்தம் இவங்க தானா?
என்ன சொல்றீங்க?
ஆமாமா, இவங்க நாலு வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க. இவங்க பொண்ணு மாதவி அம்மா தான் இப்போ விஷம் குடிச்சு ஆஸ்பத்திரியில இருக்காங்க.
மாதவி இவங்க பொண்ணா?
ஆமாமா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இவங்க பொண்ணுன்னு சொல்லிட்டு வந்தாங்க. அவங்க தான் இந்த போட்டோவையே கொண்டு வந்தாங்க. பாட்டிமா தான் இந்த படத்தை வாங்கி இங்க வச்சாங்க.
பாட்டியா? ஹாஸ்பிட்டல்ல பார்த்தனே அவங்களா?
ஓ, நீங்களும் ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தீங்களா? பாட்டிமாவை நீங்க பாத்தீங்களா?
அப்போ அவங்க தான் என்னோட பாட்டி. அவங்கள தான் நான் இத்தனை நாளா தேடிட்டு இருந்தேன். கோவில்ல பார்த்ததும் அவங்கள தான். என்னெல்லாம் ஃப்ராடுத்தனை பண்ணிருக்க அந்த மாதவி. எவ்வளோ பெரிய ஃப்ராட் அவ, எவ்வளோ பெரிய ஃப்ராடு. எனக்கு எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணிருக்கா. என் பேக்கை திருடினதே மாதவி தானா? அப்போ என் கதையை தெரிஞ்சுக்கிட்டு பாட்டியோட பேத்தியா மாதவி இங்க வந்து நடிச்சிட்டு இருந்திருக்கா. அதனாலதான் ஹாஸ்பிட்டல் என்னை பார்த்ததும் டென்ஷன் ஆனாளா? எனக்கு பதிலா அவ எதுக்காக இங்க வந்து நடிக்கணும்? ஏதோ திருட்டு வேலை பண்றா. ஃப்ரெண்டா நடிச்சு எனக்கே துரோகம் பண்ணிட்டா. என் முதுகுல குத்திட்டான். நான் அவளை விட மாட்டேன். இப்பவே போறேன் ஹாஸ்பிட்டலுக்கு. நான் இப்பவே போறேன்.
என்னம்மா யோசிக்கிறீங்க?
நான் கிளம்புறேன்.
அம்மா இருங்கம்மா, ஆட்டோ கூட்டிட்டு வரேன்.
இல்ல, நானே போய்க்கிறேன்.
அம்மா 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 இருங்கம்மா, அம்மா இருங்கம்மா, அம்மா சொன்னா கேளுங்கம்மா, இருங்கம்மா. அம்மா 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 எங்க போறீங்க? இருங்கம்மா. அம்மா சொல்ல சொல்ல கேட்காம போயிட்டே இருக்கு. ஐயோ, ஆ ஐயா கேட்ட என்ன சொல்றது, ஒன்னும் புரியலையே.
இப்போ வந்துடுறேன்னு சொன்னாங்களே, இன்னும் காணாமே.
ஆமாம், வந்துடுவானுங்க, வந்துடுவாங்க வந்துடுவாங்க.
அவங்க வந்துடுவாங்களா?
நீங்கள் வந்து ரொம்ப நேரம் ஆச்சா?
இப்போ தான் வந்தோம்.
அறிவு நம்ம முதுகில் குத்திட்டான்டா.
அப்படியா?
அவன் வீட்டில் உட்காந்துக்கிட்டு பொண்டாட்டி அனுப்பி நம்ம பொழப்புல மண்ணள்ளி போட்டான்டா. அவனை சும்மா விடக்கூடாதுடா.
சொல்லு, என்ன பண்ணலாம் சொல்லு.
டேய், முதலாளிக்கிட்ட அவன் பொண்டாட்டி சொன்ன கேட்டல, ஐயா பெரிய இடத்துக்கு வேலைக்கு போக போறாராம்.
ஆமாம்,
பெரிய பதவியாமா, பெரிய சம்பளமாமா.
அவன் போனால் போய் தொலைறான். அவனால் ஏன் நாமளும் நம்ம குடும்பமும் பாதிக்கப்படணும்? அவனுக்கு வேலை கிடைச்சிரும், ஆனால் நமக்கு
நமக்காக பேச போய் தானே அவனுக்கு வேலை போயிடுச்சு.
ஆ
அதனால் முதலாளியை அவமானப்படுத்தி நம்மளையும் பழி வாங்குறதுக்கு தான் இப்படி ஒரு வேலை பண்ணியிருக்கான்.
அவனோட சேர்ந்து கோஷம் போட்டதுனால தானே முதலாளி நம்மளை வேலையை விட்டு தூக்குனாரு. அப்போ நம்மளை அவன் நினச்சி பார்க்கணும்ல.
சரி, இப்போ என்ன பண்ணலான்ற?
அவனுக்கு சரியான பாடம் கற்றுக் கொடுக்கணும்.
எப்படி
நம்ம வேலை இல்லாமல் கஷ்டப்படுறோம்ல, அவன் வேலைக்கு போக முடியாமல் கஷ்டப்படணும்.
கொஞ்சம் புரியும்படி சொல்லியா?
அவன் கை கால் சுகத்தோடு இருந்தால் தானே வேலைக்கு போவான். கை காலை முறிச்சு போடணும்டா அவனை. அதுக்கப்புறம் பெரிய வேலை பெரிய சம்பளம் அப்படின்னு அவன் பொண்டாட்டி சொல்லுவாளா? அந்த அறிவு பையனை வெளியில தலை காட்ட முடியாமல் பண்ணணும்.
ஆமாண்டா, அவன் உடம்புல உசுறு மட்டும்தான் இருக்கணும். அவனை ஒரு இடத்துக்கு வர சொல்லி அவன் கை காலை முறிச்சு போட்டா
எதுக்கு வர வைக்கணும்? அவன் வீட்டுக்கு போய் அவன் பொண்டாட்டி முன்னாடியே அந்த அறிவு பையனை அடிச்சு நொறுக்கணும். அது மட்டும் இல்லை, அவன் பொண்டாட்டி இனிமே வாயை திறக்கவே கூடாது. அவ கொட்டத்தை அடக்கணும். வாங்கடா போலாம்.
ஆ.
ஏய் போடா.
சரி வாங்கடா போலாம்.
ஏ பவித்ரா, உன்னை இன்னைக்கு உண்டு இல்லாம பண்றேன்டி. பவித்ரா, ஏ பவித்ரா, வெள்ளவாடி. என்ன வீடு திறந்திருக்கு, யாரையும் காணோம். பவித்ரா, ஏ பவித்ரா, பவித்ரா, எங்கேயுமே காணோமே. ஏ பவித்ரா, எங்கடி இருக்க? இவளோட கதையை முடிக்கலாம் நீங்க வந்தா ஆளையே காணோம். ஆபீஸ்க்கு ஆபீஸ் போய் தொலைஞ்சிட்டாலோ? என் கையில மட்டும் மட்டும் குன்னுறான் அவளை. இன்னொரு தடவை என்கிட்ட சிக்காமையா போயிடுவ. ஏ பவித்ரா,
யாரு?
அவனே இருக்கீங்களா வீட்டுல? உன் தங்கச்சியால எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கோம்டா. அவளால் தான்டா எங்க அப்பா ஜெயில இருக்காரு. எங்க மானம் மரியாதை எல்லாம் போச்சுடா. அது காரணம் எல்லாம் உன் தங்கச்சி தான்டா.
ஏய், நீ பழைய ஜிஎம் பையன் தானே? இங்க எதுக்குடா வந்திருக்க?
ம், கொஞ்சம் உப்பு புளி மிளகா இருந்தா வாங்கிட்டு போலான்னு வந்தேன். எங்கடா உன் தங்கச்சி?
அவளை எதுக்குடா கேக்குற?
என் அப்பனை உள்ள தள்ளனவுல என்னால எதுவுமே பண்ண முடியல. அதான் இன்னைக்கு அவ கதையை முடிச்சுட்டு போலான்னு வந்தேன். எங்க அவ?
You rascal, என் முன்னாடியே என் தங்கச்சியை கொன்னுடுவேன் சொல்றியா?
உங்க அப்பா உள்ள போனது பத்தாதுன்னு நீ வேற உள்ள போக ஆசைப்படுறியா? மரியாதையா திரும்பி போயிடு. இல்ல
போடல என்னடா பண்ணுவ?
நீயா போல உன்னை தூக்கிட்டு போக ஆம்புலன்ஸ் வரும்.
அப்படியா? யாரை தூக்கிட்டு போவ ஆம்புலன்ஸ் வருதுன்னு பார்க்கலாமா?
சும்மா பேசிட்டு இருக்க போதே அடிக்கிற.
சும்மா பேசிட்டு இருக்க முடியலடா. யாருகிட்ட அவன் வேலையை காட்டுற? ஏண்டா ஓவரா சேட்டை பண்ற? சாவுடா
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ.
மவனே, என்கிட்டயா வாய் கொடுக்குற? ஆம்புலன்ஸ் வர சொல்லட்டுமா நான் கேக்குறேன்? இப்ப நீ சொல்றியா இல்ல நான் வர சொல்லட்டுமா?
ஆ
இன்னைக்கு மட்டும் உன் தங்கச்சி மாட்டிருந்தா
ஆ
அவளை அடிச்சு கொன்னே போட்டிருப்ப. டேய், அவளை பழித்திக்காம விட மாட்டேன்டா. அவட்ட சொல்லி வை. இப்ப போறேன்டா, ஆனா மறுபடியும் திரும்ப வருவேன்டா.
தம்பி, உள்ள அந்த அறிவு இருக்கானா?
உயிரோட இருக்கானா இல்லையான்னு உள்ள போய் பாருங்க, போங்க.
டேய், இவன் என்னடா சொல்லிட்டு போறான்?
ஒன்றும் தெரியலையேப்பா.
இல்லையே.
வா வா போய் பாப்போம்.
சரி வா போய் பார்க்கலாம்.
சரி வாங்கடா, உள்ள போய் பார்ப்போம்.
டேய் அறிவு, அறிவு,
ஏய் அறிவே அறிவே, ஏய் இங்கே இருக்கான் பாரு.
டேய் அறிவு, அறிவு, அறிவு இங்கே இருக்கானா? ஆஹா, டேய், இந்த அறிவை நாம அடிக்கலான்னு பார்த்தா வேற யாரோ அடிச்சிருக்கான்டா.
அம்மா,
ச்சே, உன்னை அடிச்சு துவைக்கலாம்னு நம்ம நினைச்சோம், அதுக்குள்ள எந்த புண்ணியவானும் செஞ்சுட்டு போயிட்டான் பாரு.
டேய் அறிவு, உன் பொண்டாட்டியை அனுப்பி வச்சு எங்க வேலைக்கே உழ வச்சல, உன்னை அடிச்சு கிழிக்கணும்னு நாங்க வந்தோம். நாங்க அடிக்கிறதுக்கு முன்னாடியே உன்னை யாரோ அடிச்சு போட்டிருக்காங்க.
ஆ ஆ இல்லப்பா, ஆ இல்லை இல்லை, ஆ ஆ
இருபது பெர்சன்டேஜ் போனஸ் கேட்டில்ல, இது போதுமா இல்லை இன்னும் வேணுமா?
ஏய் எங்கடா உன் பொண்டாட்டி? அன்னைக்கு முதலாளிட்டு உன் பொண்டாட்டி என்ன பேச்சு பேசினா தெரியுமா? அவ பேசுனதுக்கு உனக்கு டபுள் மடங்கு கிடைச்சிருச்சு.
உன் பொண்டாட்டி எங்கடா? இந்த கண்கொள்ளா காட்சியை அவ பார்க்கறத நாங்கள் பார்க்கணும்.
ஆ
ஆமா, பெரிய வேலைக்கு போக போறதா உன் பொண்டாட்டி சொன்னா இப்போ எப்படி போவியான்? இனிமேலாவது அடுத்தவங்க கஷ்டத்தை தன்னோட கஷ்டமா நினைக்க பார்த்துக்க. முக்கியமா இதை உன் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லிடு.
சரி சரி வாங்க போலாம். இவனை நாமளே அடிச்சு பழியை தீர்த்துக்கிட்டா கூட பரவாயில்ல, எவனை அடிச்சதுக்கு நாம ஏன் மாட்டிக்கணும்? வாங்க போலாம்.
இல்லை இல்லை ஐயோ,
டேய், உன்னை பொழந்து கட்டிட்டு போலான்னு தான்டா வந்தேன். நாங்கள் என்னடா பாவம் பண்ண உனக்கு?
ஏய் ஏய்
டேய் செத்துக்கிட்டு தொலைய போறான்டா, வாங்கடா போலாம்.
உனக்கெல்லாம் அப்படிதான்டா வேணும்.
மாதவி,
பத்மினி, என்ன இங்க மறுபடியும் வந்திருக்க? நான் தான் சொன்னனே நானே உன்னை பாக்குறேன்னு.
ஏன் கேட்க மாட்டேன்? நான் இருக்க வேண்டிய இடத்துல நீ இருந்தேன்னா என்னை பார்த்தா உனக்கு டென்ஷனா தான் இருக்கும். ஏன் நான் இங்க வந்ததுல உனக்கு கோவம் கூட வரும்.
ஏய், என்ன சொல்ற?
ஏன் நான் சொல்றது உனக்கு புரியலையா மாதவி? இனிமேலும் புரியாத மாதிரி நடிச்சா ஆக போறது ஒண்ணும் கிடையாது. எனக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு. பாட்டி வீட்டுக்கு போயிருந்தேன். சாரி, ஏன் பாட்டி வீட்டுக்கு போயிருந்தேன்? பாட்டி வீட்டுக்கு போயிருந்தேன். சாரி, ஏன் பாட்டி வீட்டுக்கு போயிருந்தேன்? என்னடி பாக்குற? அவங்க ஏன் பாட்டி தானே? அங்க இருந்து என் அப்பா அம்மா போட்டோவை பார்த்தேன்டி, என் மாமா மகனையும் பார்த்தேன்டி.
நிஜமாவா?
என்னன்னு உன்ன மாதிரி ஃப்ராடு நினைச்சியா பொய் சொல்றதுக்கு? நிஜமா தாண்டி சொல்றேன். என்ன நான் எப்படி அங்க போனேன்னு பாக்குறியா? விதின்னு சொல்லலாம், என்னோட பிரார்த்தனைன்னு கூட சொல்லலாம், ஏன் கடவுளோட அனுகிரகம்னு கூட சொல்லலாம். நான் ரோட கிராஸ் பண்ணப்போ என் மேல மோத வந்த கார் பிரேக் போட அதிர்ச்சியில மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். அந்த காரை ஓட்டிட்டு வந்த என் மாமா பையன் என்ன அவர் வீட்டுக்கு கூட்டிட்டு போனாருடி.
இதுக்கு பேரு கடவுள் செயல் இல்லாம வேற என்னடி? ஒரு சின்ன தப்பு நடந்துருச்சு. என்ன அவர் வீட்டுல விட்டு போனதுக்கு அப்புறம் அங்க இருந்த என் அப்பா அம்மாவோட போட்டோவை பார்த்தேன். அவரு இருக்கும்போது பாத்திருந்தேன். இப்ப நடக்கிற கதையே வேறடி. பாண்டியன் சார் உன் கேரக்டர் பத்தி சொல்லும்போது நான் நம்பலடி. ஆனா இப்ப நீ எவ்வளவு மோசமானவன்னு தெரிஞ்சு போச்சு. துரோகி, துரோகி. உன்னை என் உயிருக்கு உயிரான ஃப்ரெண்டா நினைச்சேன். இப்படி என் முதுகுல குத்திட்டியே. ஹாஸ்டல்ல இருந்தப்போ எனக்கு ஏதோ பெருசா ஹெல்ப் பண்ற மாதிரி நடிச்சு கடைசியா என் திங்ஸ் எல்லாம் திருடி இன்னைக்கு ஏன் இடத்துல நீ இருக்கியடி. உன்னை என்ன பண்ணலாம்? கொலை பண்ணா கூட தகுண்டி. சொல்லுடி, எதுக்காக என்ன போல வேஷம் போட்டு ஏன் பாட்டி வீட்டுல நடிச்சிட்டு இருக்க? அவங்க பணத்துக்காகவா, சொத்துக்காகவா?
இல்ல பத்மினி, ஆனா எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு. இப்ப என்ன எதுவும் கேட்காத, யார்கிட்டயும் இந்த விஷயத்தை பத்தி பேசாத. நானே உன்னை தனியா சந்திச்சு எல்லாத்தையும் விளக்கமா சொல்றேன்.
ஆ, அப்புறம் இதுக்கு மேலேயும் உன்னை நம்புறதுக்கு என்னென்ன இழிச்ச வாய் நினைச்சியா? ஒதுங்கி போ சொல்றியா? அதுக்கு வேற ஆள பாருடி. ஏண்டி, நீ பாண்டியன் சார் வீட்டுக்கு வந்தப்ப கூட நான் வரைஞ்சு வச்சிருந்த என் அப்பா அம்மாவோட போட்டோவை பாத்தியேடி. அப்ப கூட எதுவுமே பேசாம கமுக்கமா போயிட்டியேடி. இப்பதானே உன்னை பத்தி தெரியுது. என்ன ஒரு நாள் யாரோ கடத்த பார்த்தாங்கடி. அப்போ அதுக்கு காரணம் எல்லாமே நீதானே? பாவி பாவி, உன் சந்தோஷம் உன் சுயநலத்துக்காக ஏன் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டியேடி. இத பாரு, இன்னைக்கு எல்லார் முன்னாடியும் உன் சாயம் வெளுக்க போகுது. எங்கடி என் பாட்டி? எங்கடி என் மாமா மகன்? நான் உங்களை பார்த்தே ஆகணும்டி. சொல்லுடி, அவங்க எங்க?
பத்மினி, நான் உனக்கு எந்த துரோகமும் பண்ணல. நான் சொல்றது கொஞ்சம் பொறுமையா கேளு.
கைய விடு. இனி கேட்கறதுக்கு ஒண்ணும் இல்ல.
பாட்டி இங்க இல்ல அப்படிதானே? நான் இப்பவே பாண்டியன் சார போய் பாக்குறேன். அவர்கிட்ட போய் எல்லாத்தையும் சொன்னேன்னா நீ இங்க இருந்து போக வேண்டியத என் பாட்டி வீடு இல்ல, உன் மாமியார் வீடு. போறேன், நான் இப்பவே போய் பாண்டியன் சார பாக்குறேன்.
பத்மினி, நான் சொல்றது கேளுடி. நான் ஃப்ரெண்டு தானே, நான் உனக்கு எவ்வளவு ஹெல்ப் பண்ணிருக்கேன். ப்ளீஸ் டி, எனக்காக டி.
கைய விடு, கைய விடு, விட போறியா இல்லையா?
பத்மினி, நான் சொல்றது கேளு Padmini. Padmini, Padmini, Padmini please Padmini, please D, please D.
விடு, விடு சொல்றேன்ல, போறியா இல்லையா?
நான் சொல்றது கொஞ்சம் கொஞ்சம் கேளுடி பத்மினி. பத்மினி, நான் சொல்றது கொஞ்சம் கேளு பத்மினி, ப்ளீஸ் டி.
சொல்றேன்ல, கைய விடு.
மா, என்ன என்ன பிரச்சனை இங்க?
நான் சொல் ஒண்ணும் இல்ல, இவ என் ஃப்ரெண்டு தான்.
ஃப்ரெண்டா?
ம்
ம்
கைய விடு.
ஏய் பத்மினி ப்ளீஸ். ஏய் பத்மினி, ஏய் நில்லடி பத்மினி. ச்சே, இப்ப என்ன பண்றது? தீனா கிட்ட சொல்லலாமா?
ஏமா என்ன பிரச்சனை?
சும்மாதான் சண்டை போட்டுட்டு கோவத்துல போறா.
வார்டுக்குள்ளே இருமா, வெளியில தேவையில்லாம போகாதீங்க.
சரி, உங்க செல்போனை கொஞ்சம் கொடுங்களேன்.
இந்தாங்க.
Thanks. என்னங்க ஃபோன்?
ஆ, பரவாயில்லங்க.
ம், thanks.